தேசிய தொழிலாளர்கள் மையம் NCL தமிழ்நாடு குடிசை வாழ்வோர் சங்கம் நடத்திய தலைவர்களுக்கான தலைமைத்துவ ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் இச்சா மைய வளாகத்தில் நடைபெற்ற தலைவர்களுக்கான தலைமைத்துவ பயிற்சி மற்றும் ஆலோசனைக் கூட்டத்தை தேசிய தொழிலாளர் மையம் NCL தமிழ்நாடு குடிசை வாழ்வோர் சங்கம் 114/94 இணைந்து நடத்தினர். இந்த கூட்டத்திற்கு NCL தேசிய தலைவர் பி. சென்னை அவர்கள் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு சென்னை மாவட்ட NCL தலைவர் ஆ. பீட்டர் பால்ராஜ் வரவேற்புரை வழங்கினார். இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் நா. எழிலன் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். தொடர்ந்து NCL தேசிய பொதுச் செயலாளர் என். பிசாமி செய்தியாளர்களிடம் பேசும்போது, தமிழகத்தில் 65 குடிசைகளை அகற்றுவது என்று முடிவு செய்திருப்பது வரவேற்கத்தக்கதாகும். ஆனால் நாளைய இந்தியாவில் குடிசைகள்தான் அதிகமாக இருக்கும் என்பது ஆய்வறிக்கையின் தகவல். சிறு வியாபாரிகள், கட்டிட தொழிலாளர்கள், சாலையோர வியாபாரிகள் குடியிருப்பது குடிசையில்தான். எனவே அனைத்து தொழிலாளர்களுக்கும் பாதுகாப்பு அளிக்க மத்திய, மாநில அரசுகளை வலியுறுத்தி வருவதாகவும் கூறினார். மேலும் இத்தகைய திட்டங்கள் அமைப்புசாரா தொழிலாளர் வாழ்வில் மேம்பாடு ஏற்பட இது தொடர்பாகத்தான் ஒருநாள் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதை நிறைவேற்றும் நிலையில் மீனவ மக்கள், குடிசை வாழ் பகுதி மக்கள், இதர கூலி தொழிலாளர்கள் வாழ்வாதார முன்னேற்றம் அடையும் என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்வில் அரியலூர் NCL தலைவி திருமதி ஜி. மகேஸ்வரி உட்பட தமிழகத்தில் இருந்து திரளானோர் பயிற்சி மற்றும் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியினை தமிழ்நாடு குடிசை வாழ்வு சங்க தலைவரும் தமிழ்நாடு NCL துணை ஒருங்கிணைப்பாளர் ஜி. விக்டர் மற்றும் ஞானமணி ஆகியோர் இக்கூட்டத்தை ஒருங்கிணைத்து மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.
தேசிய தொழிலாளர் மையம் நேஷனல் சென்டர் ஃபார் லேபர் NCLும் தமிழ்நாடு குடிசை வாழ்வோர் சங்கமும் சேர்ந்து இந்த ஒரு நாள் பயிற்சி முகாமை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதனுடைய முக்கிய நோக்கம் என்னவென்றால், நாளை வரப்போகும் பிரச்சனைகளை எதிர்நோக்கும் ஒரு ஆலோசனை கூட்டமாக இருக்கின்றது. நாளைக்கு சென்னை மாநகரத்தில் இருக்கின்ற கிட்டத்தட்ட 65,000 குடிசைகள் அகற்றப்பட ஒரு திட்டம் இருக்கின்றது. மற்றும் இந்த நாட்டிலே, தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்த நாட்டிலே குடிசை வாழ் மக்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அதிகமாக இன்னும் ஆவார்கள் என்று எல்லா கணக்குகளும் எல்லா அறிக்கைகளும் சொல்கின்றன. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நாம் எப்படி அதை சந்திப்பது ஒன்று. இரண்டாவதாக, குடிசை வாழ் மக்கள் வாழ்வாதாரம் அனைத்துமே அமைப்பு சாரா தொழில்கள் மூலமாக நடக்கின்றது. அவர்கள் சிறு வியாபாரிகள் இருக்கட்டும், கட்டட தொழிலாளர்கள் இருக்கட்டும், வீட்டு வேலை செய்யும் தொழிலாளர்கள் இருக்கட்டும், எல்லாருமே வந்து குடிசை வாழ்வில் தான், குடிசைப்புறங்களில் தான் வசிக்கின்றார்கள். அந்த குடிசைப்புறங்களில் வசிக்கின்ற மக்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரம் கொடுக்க வேண்டும், அவர்கள் சமூக பாதுகாப்பு எப்படி கிடைக்க வேண்டும், அதுக்காக என்ன செய்ய வேண்டும் என்று பற்றி நாங்கள் ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இந்த ஒரு நாள் பயிற்சி முகாமிலே அரசாங்கம் தீட்டுகின்ற திட்டங்கள், நம்முடைய தேசிய அரசாங்கம் மூலமாக தேசிய தொழிலாளர் கொள்கை அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். அந்த தேசிய தொழிலாளர் திட்டத்திலே அனைத்து தொழிலாளருக்கும் சமூக பாதுகாப்பு கொடுப்போம் என்று வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள். அவர்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக, ஏஐ என்று சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அதை மையப்படுத்தி பல திட்டங்களை தீட்டியிருக்கின்றார்கள். அந்த திட்டங்கள் உண்மையிலே மக்களுக்கு பயன்படுமா, முக்கியமாக அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பயன்படுமா என்பது பற்றியும் நாங்கள் ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கருத்துக்களை தமிழ்நாட்டு அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நாங்கள் பிரசன்ட் பண்ண இருக்கின்றோம். இந்த ஒரு நாள் பயிற்சி முகாமிலே தலைமைகளை உருவாக்குவதிலும், திட்டங்களை தீட்டுவதிலும், நாளை வரப்போகின்ற பிரச்சனைகளை எதிர்நோக்குவதிலும் நாங்கள் எங்களை பயிற்சி எடுத்துக் கொள்கின்றோம். இதுதான் இந்த ஒரு நாள் பயிற்சி முகாமுடைய முக்கிய நோக்கம்.
இதில் யார் சார்?
தோழர் பி. சென்னையா அவர்கள் இருக்கின்றார்கள். மற்றும் சிறப்பு பேச்சாளர்களாக அந்த